அறநிலையத்துறை நிதியிலிருந்து கல்விக்கு செலவு செய்யக்கூடாது என்ற அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் கருத்திற்கு சிரித்துக்கொண்டே அவருடைய நிலை இப்படி ஆகிப்போச்சு என தூத்துக்குடியில் சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார்.
நம்ம அரசியலுக்கு பதில் சொல்லக்கூடாது, பாவம் அவர் நிலைமை இப்படி ஆகிப்போச்சு.
தூத்துக்குடி அலாசியஸ் மேல்நிலைப்பள்ளியின் நூற்றாண்டு விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் தமிழக சட்டமன்ற சபாநாயகர் அப்பாவு, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பள்ளியின் நூற்றாண்டு விழா மலரை வெளியிட்டனர். பின்னர் பத்து மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பு தேர்வுகளில் அதிக மதிப்பெண்கள் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை மற்றும் பரிசு வழங்கினார்கள். இதைத் தொடர்ந்து சபாநாயகர் அப்பாவு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அறநிலையத்துறை நிதியிலிருந்து கல்விக்கு செலவு செய்யக்கூடாது, கோவிலுக்கு மட்டும்தான் செலவு செய்ய வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியது குறித்து கேட்டதற்கு, அரசியலுக்கு பதில் சொல்லக்கூடாது, பாவம் அவருடைய நிலை இப்படி ஆகிப் போய்விட்டது என்றார். தொடர்ந்து பேசிய அப்பாவு, தமிழகத்தில் கிறிஸ்தவ அமைப்புகள் மூலமாக பெண்களுக்கான கல்வி நிலையங்கள் உருவானது என்றும், தமிழக முதலமைச்சர் கல்விக்காக நிதியை கொடுத்து திறப்பதற்கான வாய்ப்பை கொடுத்துள்ளார். எய்ம்ஸ் மருத்துவமனை எப்போது திறக்க வருவீர்கள் என்று மகாராஷ்டிரா ஆளுநரிடம் கேளுங்கள். பாமக கட்சியில் ஏற்பட்டுள்ள குழப்பம், தந்தை மகனுக்கு இடையிலான பிரச்சினை, அந்த கட்சியில் எம்எல்ஏ நீக்கப்பட்டுள்ளது குறித்த கேள்விக்கு சட்டப்பேரவை நடக்கும்போது அது குறித்து பார்த்துக் கொள்ளலாம் என்றும் கூறினார்.
நம்ம தூத்துக்குடியிலேயே முதன் முதலாக பெண்களுக்காக ஒரு பள்ளியை ஆரம்பித்தது நம்முடைய புனித அலாசியஸ் பள்ளியை ஆரம்பித்தவர்கள் அருட்சகோதரிகள் செர்வீட் கான்வென்ட் வியாகுல மாதா சபைன்னு சொல்லுவாங்க. அந்த சபையினர் தான் முதல்ல பெண்களுக்குன்னு சொல்லி பள்ளிக்கூடம் ஆரம்பித்து இந்த மே அந்த மே புனித அலாசியஸ் மேல்நிலை பள்ளியினுடைய நூற்றாண்டு நிறைவிழா நிகழ்ச்சிக்கு நானும் மாண்புமிகு சமூக நலத்துறை அமைச்சர் அவர்களும் மாநகர தந்தை அவர்களும் வந்திருப்பது எங்களுக்கு பெருமையாக இருக்கிறது. நம்ம அரசியலுக்கு பதில் சொல்லக்கூடாது, பாவம் அவர் நிலைமை இப்படி ஆகிப்போச்சு.
இந்த கல்விக்கு நிதி ஒதுக்கீடு செய்யறதுக்கு அரசு தமிழக அரசு நிதி இல்லையான்னு இருக்காரு. எவ்வளோ நிதி ஒதுக்கீடு பண்ண?
இன்னைக்கு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நாலு லட்சம் கோடி ரூபா மொத்த வரவு செலவு திட்டத்தில் நாற்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி ரூபா கல்விக்காக மட்டும் பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கியிருக்கு. உயர்கல்விக்கு எண்ணாயிரத்தி இரநூத்தி அறுபத்தொரு கோடி ரூபாய்க்கு மேலே ஒதுக்கியிருக்கு. கிட்டத்தட்ட மொத்த வரவு செலவு திட்டத்தில் பதிமூணு புள்ளி நாலு சதவீதம் கல்விக்காக நம்ம என்ன செய்திருக்கோம், செலவு பண்ணியிருக்கோம். அதை பக்கத்தில் இருக்கவர்கிட்ட அவர் கேட்க சொல்லணும். மத்திய அரசு ஒன்றிய அரசு ஐம்பது லட்சம் கோடி ரூபா பட்ஜெட் போடுறாங்க. எவ்வளவு? ஐம்பது லட்சம் கோடி ரூபாயில் மொத்தத்தில் ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் கோடி ரூபா தான் எதுக்கு ஒதுக்கியிருக்காங்க? கல்விக்கு ஒதுக்கியிருக்காங்க. ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம். நம்ம எவ்வளோ ஒதுக்கியிருக்கோம்? பதிமூணு புள்ளி நாலு சதவீதம் ஒதுக்கியிருக்கோம். விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி பண்ணல, ஏழை மாணவர்களுக்கு கல்வி கடன் ரத்துபடி பண்ணல, கார்பரேட்ல அவங்களுடைய நண்பர்களுக்கு ஒரு ஐம்பது முதல் நூறு பேருக்கு பதினாறு லட்சம் கோடி ரூபா கடன் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இங்கே எதையும் சேர்த்துக்காதுங்க. அவர்கிட்ட இப்படி பண்ணியிருக்காங்களா, அவங்க பக்கத்தில் இருக்காங்களா? இந்த கல்விக்கு சமக்கிர சிக்ஷா அபியானுக்கு ஒதுக்கியிருக்க பணத்தை ஏன் தரல, ஒரு ஐயாயிரம் கோடி ரூபாயை ஏன் தர மறுக்கிறாங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்க? புதிய கல்விக் கொள்கையில கையெழுத்து போட சொல்றாங்க. புதிய கல்விக் கொள்கை என்ன சொல்லுதுன்னா, இப்போ நம்முடைய கல்விக் கொள்கை பத்து பன்னிரெண்டு பொது தேர்வு, புதிய கல்விக் கொள்கையில மூணு அஞ்சு எட்டுல பொது தேர்வு. மூணு அஞ்சு எட்டுல நம்ம பிள்ளைகள் ஃபெயில் ஆச்சுன்னா ஒன்பது வயசு பிள்ளைய எங்க போய் சொல்றாங்க? உங்க அம்மா அப்பா தொழில் செய்யக்கு குலத்தொழிலுக்கு அனுப்பணுங்காங்க. அவர்களுடைய மொத்த எண்ணம் என்னன்னா, சனாதன தர்மம், ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம், பத்து சதவீத உயர் ஜாதியினர் மட்டும் படிக்கணும், எல்லா நிலையிலையும் உயரணும், தொண்ணூறு சதவீத இந்துக்களுக்கு எதிரான சட்டம் ஆர் எஸ் எஸ் சனாதன தர்மம். அந்த தொண்ணூறு சதவீத இந்துக்களுக்கு tamilnadu டில் கல்வியை கற்றுத்தந்தது இந்த கிறிஸ்தவ அமைப்பு தான், அருள் சகோதரிகள் தான், அருள் சகோதரர்கள் தான், அருள் தந்தையர்கள் தான், தென்னிந்திய திருச்சபை தான் நம் முன்னோர்களுக்கு முதல்ல கல்வியை தந்தது. ஆக சமூக நீதிக்கு வித்திட்டது இவங்க தான் பண்ணாங்க. இந்து இன்னும் இந்த தொண்ணூறு சதவீதத்தையும் அவங்க ஏத்துக்கிட மாட்டாங்க, பத்து சதவீதம் தான் ஏத்துக்கிடுவாங்க.
சார் திருநெல்வேலி
திருநெல்வேலியில் திருநெல்வேலியில் வந்து எம்எல்ஏ ஃபண்டில் வந்து ஒரு கட்டிடம் ஓப்பன் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து வெளி மாநிலத்திலோட ஆளுநர் கலந்துக்கிறாங்க. அது
ராதாகிருஷ்ணன்
புரியலையே?
திருநெல்வேலியில் சட்டமன்ற உறுப்பினர் நிதியில் கட்டப்படக்கூடிய ஒரு கட்டிடத்துக்கு வந்து வே வேற மாநிலத்தோட ஆளுநர்
மனோன்மணி யூனிவர்சிட்டியில சட்
பாஜக
வந்து
மகாராஷ்டிராவில் வந்து
எம்எல்ஏ
பாஜக
மகாராஷ்டிரா ஆளுநர் வந்து திறக்கிறதா நாளைக்கு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு அது எப்படி?
இல்ல, திருநெல்வேலியில வந்து நம்ம நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏ இருக்காங்க. அவங்க நிதியிலிருந்து கட்டப்பட்ட கட்டிடத்தை திறக்கிறதுக்கு யார் வராங்கன்னு சொல்றீங்க?
தமிழ்
மகாராஷ்டிரால இருந்து ஆளுநர் மகாராஷ்டிரா
மகாராஷ்டிரா
மகாராஷ்டிராக்காரன்னா நம்ம தமிழ்நாட்டுக்காரர் தானே?
கோயம்புத்தூர் ராதா ராதாகிருஷ்ணன்
யாரு? ராதாகிருஷ்ணன் தான். வந்து நல்ல விஷயம் தானே,
அதனால கூப்பிடுறாரு.
நமக்கு சட்ட
திறக்கலாம் நல்ல விஷயம் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லையா? ஏதோ கஷ்டமா இருக்கா அதுல? அழகா திறந்துட்டு போட்டு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கல்விக்காக நிதியை கொடுத்து கெட்ட சொல்லி திறக்கிறதுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்காங்களா, அவங்ககிட்ட நீங்க கேட்கணும். இதே மாதிரி தானே ஐஐடி சாரி ஐஐடியில் எய்ம்ஸ் ப மருத்துவக் கல்லூரியா
ம்.
மருத்துவமனை.
மருத்துவமனை மதுரையில், அதை இப்போ கட்டி திறக்க வருவீங்கன்னு கேளுங்க.
பாம
பத்து பத்து வருஷம் ஆச்சா மோடி ஐயா அடிக்கல் நாட்டி, அதையும் கொஞ்சம் திறந்துட்டு போங்க கட்டின்னு சொல்லி கேளுங்க.
பாமகல வந்து இப்போ அவங்க ரெண்டு கோஷ்டியாக இருக்காங்க. அவர் வந்து ஏற்கனவே நீக்கியாச்சுன்னு சொல்லியிருந்தாரு. என்ன மாதிரி முடிவு எடுப்பாங்க பாமக?
அது அவங்க தகப்பு மக விவகாரம், தாய் பிள்ளைகளை அவங்க பார்த்துக்கிடுவாங்க.
அவர் வந்து.